ஸ்ரீவைகுண்ட விரக்தாய சுவாமி புஷ்கரணி தடே ரமயா ரமமாணாய வெங்கடேஷாய மங்களம். வெங்கடேசனுக்கு வணக்கம். வெங்கட்ரமணா வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தான்னு அலறிண்டு மக்கள்லாம் போறாளே, எப்பேற்பட்ட திருநாமம் தெரியுமா? எந்த ஆசையோட கோவிந்த நாமத்தையும் வெங்கட்ரமணனுடைய திருநாமத்தையும் சொல்லிக்கொண்டே அடியார்கள் போறார். அந்த பெருமான் எங்கோ இல்லை, நமக்காக நம்மருகிலே வந்து குதித்திருக்கிறார். வைகுண்டத்துல பெருமாளுக்கு வைராக்கியம் வந்துடுத்தான். இது எங்கேயானு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அடியார்களுக்கெல்லாம் லோகத்துல வைராக்கியம் வரணும், வைகுண்டத்துல ஆசை வரணும். எல்லாம் இந்த பெருமாள்கிட்ட நேர் மாறு. நமக்கு என்ன வருதோ அவருக்கு மாறித்தான் வரும். அவருக்கு இப்போ வைகுண்டத்துல வைராக்கியம் வந்துடுத்து. இன்னுமே இங்கே இருக்கிறது இல்லை, நாம கீழோகத்துக்கு போடணும். ஏன் சுவாமி நீர் பாட்டுக்கு திருப்தியாக இங்கே இருக்கிறே, வேண்டாம், இந்த லோகத்தை பற்றி உமக்கு தெரியாது, நீரே வந்தால் கூட உம்மை சும்மா விடமாட்டோம், நாம் எல்லாமே சொல்லி பார்த்தோம். ஏன்னா சீதையை தொலைச்சது, ராஜ்யத்தையே இல்லைன்னு சொல்லிட்டது, காட்டுக்கு அனுப்பிச்சு விட்டது, இதெல்லாம் நாம நம்மள ஒருத்தர் தானே பண்ணியிருக்காரு. அப்போ பெருமானே கீழே இறங்கினா கூட நாங்கள் வெறும் விட மாட்டோம். அவராக இருந்தாலும் படுற பாட்டை இந்த லோகத்தில் பட்டுத்தான் ஆகணும். அவர்கிட்ட சொன்னோம், வேண்டாம், கீழே இறங்கி வர வேண்டாம், வைகுண்டத்தோடு இரும்னா அவர் கேட்டுக்கிறதா இல்லை. நான் வைகுண்டத்தோடு இருந்தால் சரணாகதி எப்படி பண்ணுவீள்? நான் கீழே வந்து என் திருவடிகளை காட்டினால்தானே உங்களால் சரணம்னு பற்ற முடியும். அதுக்காக வைகுண்டத்தில் பெருமாளுக்கு விரக்தி வந்துடுத்து. ஸ்ரீ வைகுண்ட விரக்தாய எங்கே இறங்கி வந்தார்? உயரத்தில் இருக்கிற வைகுண்டத்திலேருந்து குதிக்கணும். இப்போ கீழே நேராக பூமியில் குதிச்சுட்டா கால் கை அடிபடுமோ என்னமோ. அதனால பெருமாள் யோசிச்சு ஏழு மலைக்கு மேலே குதிச்சுட்டார். குதிக்கிறச்சே பாதி வசரத்தில் குதிச்சுட்டு அப்புறம் மிச்சம் குதிச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும் இல்லையோ. அதை போலத்தான் ஏழு மலை அங்கேருந்து பார்க்கச்சே அதான் தெரிஞ்சிருக்குமா இருக்கும். ஏன்னா பூலோகம் ரொம்ப கீழே இருக்குது, மலை வசத்தியாக இருக்குது. வைகுண்டத்துலேருந்து பார்த்துருப்பார் எந்த இடத்துல நாம் குதிக்கலாம். ஏழு மலை நல்லா வசத்தியாக தெரியறது. வைகுண்டத்தில் விரக்தியோட சுவாமி புஷ்கரணி தட்டே, வராக பெருமாள் சன்னதி வாசல்ல இருக்கிறது தான் சுவாமி புஷ்கரணி. கோனேரி கோனேரின்னு சொல்லுவார்கள். சுவாமி புஷ்கரனுடைய கரையிலே பெருமான் வந்து கோயில் கொண்டார். ஸ்ரீவைகுண்ட விரக்தாய சுவாமி புஷ்கரணி தட்டே ரமயா ரமமானாய வெங்கடேசாய மங்களம். ரமாதேவி நாச்சியார் ஸ்ரீ மகாலட்சுமியோடே கூட ஆனந்தமாக வாசம் பண்ணக்கூடிய இடம். இங்கே இறங்கி வந்தார்னா எதுக்கு? சௌலபியத்தை காட்ட. எங்கேயோ இருந்து கொண்டு பரதேவதேன்னு சொல்லி பிரயோஜனம் இல்லை. அவன் என் அருகில வந்தாத்தான் நான் அவன் திருவடிகளை பற்ற முடியும். ஆக எளிமை காட்டுவதற்காகத்தான் உலகம் முன்னுடையா என்னை ஆழ்வானே திருவேங்கடத்தானே. திருவேங்கடத்துல பிறந்திருக்கார்னா எளிமையுடையவர்னு அர்த்தம்.